வணக்கம் நண்பர்களே. தூத்துக்குடி மாலத்தீவு இடையே கப்பல் போக்குவரத்து வந்து துவங்க இருக்கிறது. அது பற்றிய ஒரு சிறிய தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சென்னை எண்ணூர் காமராஜர் துறைமுகத்திலிருந்து அதிகமான வெளிநாடுகளுக்கு கப்பல் போக்குவரத்து சேவை இயங்கிக் கொண்டிருக்கிறது. சென்னைக்கு அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள வ உ சிதம்பரனார் துறைமுகத்திலிருந்து அதிகமான நகரங்களுக்கு கப்பல் போக்குவரத்து சேவை இயங்கிக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டையும் மாலத்தீவையும் இணைக்கும் வகையில தமிழகத்துல தூத்துக்குடி மாவட்டத்துல உள்ள வ உ சிதம்பரனார் துறைமுகத்திலிருந்து மாலத்தீவுல உள்ள மாலே சிட்டி மற்றும் அட்டு ஆகிய தீவுகளை இணைக்கும் வகையில இந்த அக்டோபர் மாசத்திலிருந்து கப்பல் போக்குவரத்து சேவை வந்து துவங்கப்பட இருக்கிறது. இந்த கப்பல் போக்குவரத்து சேவை துவங்கப்பட்டால் ஏற்றுமதி தொழில் செய்யக்கூடிய அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். குறைவான செலவுல இன்னும் அதிக பொருட்கள் ஏற்றுமதி செய்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதிகமான தீவுகளை கொண்ட ஒரு சிறிய நாடுதான் மாலத்தீவு. இந்த நாட்டோட முக்கியமான வருமானம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுற்றுலாத்துறை தான் இந்த நாட்டோட முக்கியமான வருமானம். சுற்றுலாத்துறையை நம்பிதான் இந்த நாடே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த நாட்டுல வந்து உற்பத்தி தொழில்னு எதுவுமே கிடையாது. விவசாயம் மட்டும் ஒரு சில ஐலாண்டுகள்ல வந்து வெளிநாட்டு ஊழியர்களை வச்சு விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. மற்றபடி வேற எந்த ஒரு உற்பத்தி தொழிலும் இங்க வந்து கிடையாது. சிறிய அளவிலான போட்டு மட்டும் அவங்க வந்து தயார் பண்றாங்க. அந்த போட்டுகளுக்கான மெட்டீரியல் எல்லாமே அவங்க வந்து வெளிநாட்டுல இருந்து தான் வாங்குறாங்க. அப்ப எந்த ஒரு துறையை பார்த்தாலும் அவங்க அந்த துறைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வெளிநாட்டுல இருந்து தான் இறக்குமதி செய்யப்படுகிறது. மாலத்தீவுல உள்ள நிறுவனங்கள் எந்தெந்த நாடுகள்ல இருந்து அதிகமாக பொருட்களை வந்து இறக்குமதி செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல இந்தியாவுல இருந்து அதிகமான பொருட்கள் வந்து அங்க இறக்குமதி செய்யறாங்க. அதற்கு அடுத்தபடியாக தான் சைனா, பங்களாதேஷ், ஜப்பான் போன்ற நாடுகள்ல இருந்து அதிகமான பொருட்கள் வந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. மாலத்தீவுல வேலை செய்யக்கூடிய வேலையாட்களும் ரொம்ப ரொம்ப பற்றாக்குறை தான். அதனால எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்வதற்கு நீங்க வந்து கப்பல் துறையாக இருக்கட்டும், அல்லது மீன்பிடி தொழிலாக இருக்கட்டும், அல்லது வந்து ஹோட்டல் சம்பந்தப்பட்டது, ஹாஸ்பிட்டல் சம்பந்தப்பட்டது, எந்த துறையை பார்த்தாலும் வெளிநாட்டு ஊழியர்களை நம்பி தான் அந்த நாடு வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதிகமாக நமது இந்தியர்கள் அங்க வந்து வேலை செய்யறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பங்களாதேஷ், சைனா, நேபாள், இன்னும் நிறைய நாடுகளை சேர்ந்த வெளிநாட்டு ஊழியர்கள் வந்து அங்க அதிகமாக வேலை செய்யறாங்க. அதனால வேலை வாய்ப்புகள் அதிக அளவுல அந்த நாட்டுல வந்து இருக்கு. எல்லா துறையை சார்ந்த வேலை வாய்ப்புகளும் அங்க வந்து அதிக அளவுல இருக்கு. இந்த தூத்துக்குடி மாலத்தீவு இடையேயான கப்பல் போக்குவரத்து சேவை மூலமாக என்னென்ன பொருட்கள் இங்க தமிழகத்திலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரிசி, தக்காளி, வெங்காயம், பூண்டு, முட்டை, இன்னும் கட்டுமானத்துறை சார்ந்த அனைத்து பொருட்களும். ஒரு பில்டிங் வந்து துவங்கத்துல துவக்கத்துல இருந்து அதோட முடிவு வரைக்கும் ஒரு கட்டுமான துறையில என்னென்ன பொருட்கள் அங்க தேவைப்படுதோ அத்தனை பொருட்களும் நம்ம தமிழ்நாட்டில இருந்து மாலத்தீவுக்கு வந்து ஏற்றுமதி செய்யப்படுது. இந்த தூத்துக்குடி மாலத்தீவு இடையே துவங்கப்படுகின்ற சரக்கு கப்பல் போக்குவரத்து சேவை மூலமாக தொழில் செய்யக்கூடியவர்கள், அதாவது ஏற்றுமதி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு சிறப்பான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா குறைந்த செலவுல இன்னும் அதிகமான பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. அதனால இந்த சேவையை பயன்படுத்தி மாலத்தீவுக்கு நிறைய பொருட்களை வந்து ஏற்றுமதி செய்யுங்க. நீங்க இதுவரைக்கும் ஏற்றுமதி தொழில் செய்து கொண்டிருந்தாலும் சரி, அல்லது இனி வரும் நாட்கள்ல நீங்க வந்து புதிதாக இந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வந்து துவங்க போறீங்க அப்படின்னாலும் சரி, மாலத்தீவை வந்து சூஸ் பண்ணுங்க. ஏன்னா மாலத்தீவுல வந்து எல்லா துறையிலையுமே வந்து எல்லா துறைக்கும் தேவையான பொருட்கள் எல்லாமே இந்தியாவில இருந்து தான் இறக்குமதி செய்யப்படுது. கட்டுமானம், மருத்துவம், உணவகம், இப்படி நீங்க எந்த துறையை எடுத்தாலும் அந்த துறைக்கு தேவையான அத்தனை பொருட்களும் இந்தியாவில இருந்து தான், முக்கியமா தமிழ்நாட்டில இருந்து தான் அதிகமான பொருட்கள் வந்து இறக்குமதி செய்யப்படுது. அதனால நீங்க இப்ப வேற துறையில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நீங்க வந்து ஒரு இறக்குமதி தொழில் தொழில் செய்ய விரும்புறீங்க அப்படின்னா நீங்க அங்க உள்ள கிளைண்ட்டை வந்து டைரக்டா மீட் பண்ணி என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து இங்க இந்தியால இருந்து நீங்க இற- இறக்குமதி செய்யறதுக்கு வந்து முயற்சி பண்ணலாம். தூத்துக்குடி மாலத்தீவு இடையேயான இந்த கப்பல் போக்குவரத்து சேவை வருகிற அக்டோபர் ஒன்னாம் தேதியிலிருந்து வாராந்திர அடிப்படையில இந்த கப்பல் போக்குவரத்து சேவை, சரக்கு கப்பல் போக்குவரத்து சேவை வந்து துவங்கப்பட இருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு வந்து மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாம இந்த தகவலை உங்களோட நண்பர்களும் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல அல்லது ஃபேஸ்புக்லையும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் பிறகு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.